ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெயகுருத ஜெய குரு பிரசுராம் நமஸ்காரம் நான் கருவிலேருந்து வல்சலா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிட இன்றைக்கி நம்ம கார்த்திகை மாத பலன்கள் கடக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த கார்த்திகை மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ஒன்று முப்பத்தஞ்சுக்கு அஸ்த நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்குது இது நான் சொல்லக்கூடியது திருக்கணிதப்படி சொல்கிறது இந்த மாதம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா நிறைய அற்புதங்கள் நடக்கப்போகுது நிறைய மாற்றங்கள் இந்த தான் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது கார்த்திகை மாதத்துலேருந்து நிறைய உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது ஐந்தாம் இடத்துல நிறைய கிரகங்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது ஐந்தாம் மடம்னாலே அதிஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கு நிறைய கிரகங்கள் காத்துக்கிட்டு இருக்கு இவ்வளோ நாளா நிறைய கஷ்டப்பட்டீங்க என்னன்னா உங்களுக்கு அஷ்டமத்து சனி ஓகேங்களா அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அஷ்டமத்துல ராகு வேற எப்போவும் அஷ்டமத்துல ராகு இருக்கு நான் இல்லைன்னு சொல்லல நிறைய பேர் வந்து எனக்கு என்னமோ இன்னும் அஷ்டமத்து சனி முடியலைனே தோணுதுன்னு நிறைய பேர் சொல்லிருந்தீங்க சனி மட்டும் நீங்க கஷ்டப்படுறதுக்கு சனி மட்டும் காரணம்னு நினைக்காதீங்க வேற இருக்கு அதாவது ராகு கேது பொதுவாவே நம்ம ஏன் குரு பயிற்சியை கொண்டாடுறோம்னா குரு நன்மையை செய்வாரு ஆனா இந்த ராகு கேது சனில அவ்வளவு நன்மையை செய்ய மாட்டாங்க அதனால தான் வந்து அஷ்டமத்துல கிரகங்கள் இருந்தாலே அது ஒரு மண்ட குடைச்சலாக இருக்கும் நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கோங்க உங்களை வந்து இப்போ கஷ்டப்படுத்துறது சனி கிடையாது ராகு அஷ்டமத்துல ராகு ரெண்டாம் இடத்துல கேது குடும்பத்தை போட்டு ஆட்டி வைக்கிறது கேது நிறைய அவமானங்கள் நிறைய பிரச்சனைகளை கையாள்றீங்கன்னா அதுக்கு காரணம் ராகு இவங்களுக்கு என்ன பண்றது துர்கை வழிபாடு காளி வழிபாடு ராகுக்கு கேதுக்கு விநாயகர் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிம்பிள் எதுல உங்களுக்கு கஷ்டமா இருக்கோ குடும்பத்துல கஷ்டம் அப்படின்னா விநாயகரை பிடிச்சிருங்க இல்ல வேற பக்கம் வெளியில கஷ்டமா இருக்கு அப்படின்னா துர்கை காளி வழிபாடு பண்ணிக்கோங்க இது இதை பண்ணிங்கனாலே நிறைய மாற்றங்களை நீங்க சந்திப்பீங்க எப்பவுமே நம்மளுடைய பெரிய பிரச்சனைக்கு சின்னதாக சொல்யூஷன் இருக்கும் ஆனா இதுவா அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு அசால்ட்டை விட்டுருவோம் ஏன்னா பக்கத்துல கிடைக்கிறதுக்கு வேல்யூவே இருக்காது அதனால சரி ஓகே இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே இருக்கு உங்களுக்கு நல்ல லாபத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கரன் வந்து ஐந்தாம் இடத்துல செவ்வாய் ஐந்து குடைவர் ஐந்தாம் இடத்துல ஆட்சி சுக்கிரன் செவ்வாய் ஆட்சி நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது நிறைய காசு பணம் சேர்க்கை திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் உழைக்காத ஒரு வருமானம் இது எல்லாம் நடக்கும் நிறைய காசு மேல காசு உங்களுடைய ஆசை எல்லாமே நிறைவேறது தொழில நல்ல லாபங்கள் கிடைக்கும் அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள்லாம் கை கூடும் ஒரு சிலருக்கு காதல்ல வெற்றி கிடைக்கும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய நன்மைகள் கூடும் திருமணம் திடீர் திருமணம் ஆகும் இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கு பொதுவாகவே இந்த கார்த்திகை மாதத்தில் உங்களுடைய தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய மாற்றங்கள் இருக்குங்க தொழிலுக்கு நிறைய மாற்றங்கள் தொழில் ரீதியாக நிறைய புது புது விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் இந்த விஷயங்கள் என்னென்னா நல்ல காசு பணம் ஏன்னா உங்களுக்கு பத்து குடையவர் செவ்வாய் அவர் ஐந்தாம் இடத்துல இருக்காரு நல்ல அதிர்ஷ்டம் தொழில் மூலியமாக நல்ல வருமானம் நிரந்தர வருமானம் நல்ல லாபம் இது எல்லாமே இருக்கும் ஏன்னா பத்து குடையவரும் பதினொன்று குடையரும் உங்களுக்கு சேர்ந்துருக்காங்க அது மட்டும் இல்லாமல் குரு உங்களுடைய ராசியில் இருந்து ஐந்தாம் இடத்தையும் பார்க்கறதுனால அதனால இந்த மாதம் தொடக்கத்தில் உங்களுக்கு நல்ல அமைப்புகள் இருக்கு காசு பணமெல்லாம் நல்ல சேர்க்கையாக இருக்கும் உங்களுக்கு நீங்க தொழில இவ்வளவு நாள தேங்கி இருந்த நிலைகள்லாம் மாறும் ரொட்டேஷன் ஆகும் புது புது ஆர்டர் கிடைக்கும் உற்பத்தி சார்ந்த தொழில்கள் இது நல்ல மேன்மை அடையும் அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்களும் நல்ல நன்மை அடையும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மாற்றங்கள் அப்படிங்கிறது உறுதியாக இருக்கு அதனால நீங்க கவலையப்பட வேண்டாம் அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இது சூப்பரான டைமுங்க திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது அதே மாதிரி உயர் அதிகாரிகள் உங்களுடைய பாஸ்லாம் உங்களை பாராட்டுவாங்க ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்க வேலை பார்க்கக்கூடிய இருந்து இன்னொரு இடத்தி மாறுறது நீங்கள் ஆசைப்பட்ட விஷயத்தில் போய் சேர்றது நீங்கள் ஆசைப்பட்டிருப்பீங்க இந்த கம்பெனியில் வேலை பார்க்கணுன்னு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கிறது அதே மாதிரி நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது இவ்வளோ நாளாக இந்த வழி தெரியாமல் போச்சு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது அந்த மாதிரி அமைப்புகள் தான் உத்தியோகத்தில் இருக்குது வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நல்ல மன மகிழ்ச்சியோடு இருக்கிறது நிறைய ஆதரவுகள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையாக இருந்தாலும் சரி தொழில் பார்க்கக்கூடிய இடத்துலையாக இருந்தாலும் சரி நிறைய ஆதரவுகள் கிடைக்கிறது இந்த மாதிரி அமைப்புகள் உறுதியாக உண்டு உங்களுக்கு நீண்ட தூர பிரயாணம் பண்ணுறது தெய்வ அனுகூலமான தான் இந்த மாதம் அதனால் நிறைய பேர் வந்து இந்த சபரிமலைக்கு மாலை போட்டு பண்ணுறதெல்லாம் பண்ணுங்க அது ரொம்ப நல்லது இந்த ஐந்தாம் இடத்துல நிறைய கிரகங்கள் இருக்கும்போது நீங்கள் இஷ்ட தெய்வ வழிபாடு குலதெய்வ வழிபாடெல்லாம் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமானது நிறைய பேருக்கு வந்து நன்மைகளை வந்து சேர்க்கும் நீங்கள் விரும்பினது ஒரு விஷயத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தது எல்லாமே போகுது இந்த மாதம் அதனால் கவலையப்பட வேண்டாம் இந்த மாதம் வந்து கலியுக வரத ஐயப்பனை வந்து வழிபாடு பண்ணுங்கள் ஆத்மார் வழிபாடு பண்ணுங்க அது ரொம்ப நல்லது உங்களுக்கு தெய்வ அனுகூலமான மாதம்னால நீங்கள் இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க நல்ல அனுகூலமான மாதமாக தான் இது இருக்குது திடீர்னு ஒரு எதிர்பாராத அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது சேம் வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருந்துக்குங்க அஷ்டமத்தில் ராகு இருக்க வரைக்கும் இதை நான் சொல்லிதான் ஆகணும் அதாவது குடும்பத்தில் ச ஏன்னா கேது ரெண்டாம் இடத்துல இருக்கு குடும்பத்தில் வாக்குவாதங்கள் சண்டைகளை தவிர்க்கணும் அது ஏதாவது அந்த மாதிரி ஆச்சு அப்படின்னா வண்டி ஓட்டாமல் இருக்கணும் ரெண்டுமே நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயங்கள் பாதிப்புகள் உள்ளாக்கிடும் அஷ்டமத்தில் ராகு விபத்தை உண்டாக்குறது அதே மாதிரி மருத்துவ செலவு உண்டாக்குறது சர்ஜரிகளை கொடுக்கறது இந்த மாதிரி அது காத்துக்கிட்டு இருக்குது அதனால் அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா சனிக்கிழமை வந்து ராகு காலம் ஒம்போது மணிலேருந்து பத்தரை மணி அந்த டைமில் வந்து வழிபாடு பண்ண காளி வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப உத்தமம் அல்லது துர்கை உங்க வீட்டுக்கு பக்கத்துல எந்த கோவில் இருக்கோ அதாவது காளியம்மன் கோவிலா இருந்தாலும் சரி அல்லது துர்கியம்மன் கோயிலாக இருந்தாலும் சரி அங்க போய் வழிபாடு பண்ணுங்க அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு தலைக்கு வரது தலப்பாயோட போயிடும் அந்த மாதிரி அமைப்புகளை கொடுக்கும் ரெண்டுல கேது இருக்கனால காசு பணம் வரும்போது சிக்கனமா செயல்படுங்க குடும்பத்துல வந்து தேவையில்லாத வார்த்தைகளை விடாதீங்க கோவங்கள் எவ்வளோதான் இருந்தாலுமே அதை கட்டுப்படுத்தி பழகிக்கங்க பொதுவாகவே கடகராசிக்காரங்க பேமிலி அதிகமாக அதிகமா மேல நிறைய இன்வால்மெண்டா இருப்பீங்க அதுக்காக நீங்கள் உங்களை வார்த்தைகளை விட்டிங்கன்னா அது மாறவே மாறாது ஒரு அடி அடித்தா கூட அது வழி மறந்துடும் ஆனால் நீங்கள் ஒரு வார்த்தையை விட்டிங்கன்னா அன்னைக்கு இந்த வார்த்தையை சொன்னேல அப்படின்னு சொல்லி காமிச்சிட்ருப்பாங்க உங்கள் குடும்பத்தில் அதனால் செய்து உங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை நிறுத்தி நிதானமாக கவனமாக இருக்கணும் இல்லைன்னா தேவையில்லாத மனக்கசப்புகளுக்கு ஆளாகிற மாதிரி இருக்குங்க படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் நல்ல மார்க் எடுக்கிறது நல்ல உணர்ந்து படிக்கிறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது உயர்கல்வியில் இருக்கிறவங்களுக்கு இன்டர்ன்ஷிப் நல்ல மார்க்கு அதே மாதிரி இன்டர்ன்ஷிப் கிடைக்கிறது அதே மாதிரி நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகிறது ஒரு சிலருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரேங்க் ஹோல்டராக வரதுக்குண்டான அமைப்புகள்லாம் இருக்குது இந்த இந்த எக்ஸாம்ஸ்க்குலாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ரிசல்ட்டு அதிர்ஷ்டமான மாதம் தான் இது நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஐஏஎஸ் ஐபிஎஸ் சிவில் சர்வீஸ் எழுதிட்டு இருக்கவங்களுக்குலாம் ஒரு நல்ல ரிசல்ட் வரும் இது மாதிரி கவர்மெண்ட் ஜாப் எக்ஸாம்ஸ்லாம் எழுதிட்டு இருப்பீங்க இல்லைங்களா பேங்க் எக்ஸாம்ஸு அதே மாதிரி இந்த குரூப் ஒன் எக்ஸாம்ஸு இந்த மாதிரி எழுதிட்டு இருக்கவங்களுக்குலாம் ஒரு நல்ல ரிசல்ட் தேடி இருக்கு வேலை உத்தியோகத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இன்ட்ரி அட்டன் பண்ணுங்க கட்டாயம் வேலை தேடி வரும் ஆறாம் அதிபதி உங்களுக்கு இடத்தை வக்ர பார்வையோட பாக்குறதுனால தேடி வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு முருகன் வழிபாடு பண்ணுங்க உத்தியோக தடைகள்லாம் மாறி உத்தியோகம் நீங்கள் நினைச்ச இடத்துல நினச்ச மாதிரி உங்களோட விருப்பமான இடத்துல வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு அதுக்கு நீங்கள் முருகன் வழிபாடு பண்ணிக்கணும் அதே மாதிரி ஆச்சனை வழிபாடு பண்ணுங்க இது இன்னும் ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும் இந்த சனியுடைய தொந்தரவுகள்லாம் இருக்காது அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல இருக்க பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சனி வந்து உங்களுக்கு நீண்ட தூர பிரயாணத்தை கொடுப்பாரு ஒரு நல்ல குருநாதர் வழிபாடை தேடி கொடுப்பாரு குலதெய்வங்களுடைய ஆசை அனுகிரகங்கள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும் ஒரு சிலருக்குலாம் ஐந்தாம் இடத்தில் நிறைய கிரகங்கள் இருக்கனால புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு கல்யாணி ரொம்ப நாள் ஆனாலுமே ஒரு நல்ல நியூஸ் வராமல் இருந்திருக்கும் அவங்களுக்கு சந்தான பிராப்தம் அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் கிடைக்கும் திருமண பிராப்தம் நிறைய பேருக்கு திருமணம் ஆகிறது இந்த மாதிரி விசேஷங்கள்லாம் நடக்கும் சுப செலவுகள் நிறைய இருக்கு சுப விரயங்கள் இருக்கு காதலில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி காதல் அதிர்ஷ்டமான காதலாம் காதல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனை பிரச்சனைகள்லாம் நீங்கி வீட்டில் பர்மிஷன் கிடைக்கிறது வீட்டில் ஒத்துக்கிறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கிடைக்கும் ஐந்தாம் இடத்தில் நிறைய கிரகங்கள் இருக்கிறதுனால பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைலாம் நீங்கி பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு உண்டானது அதே மாதிரி வந்து நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் ஆசைப்பட்ட விஷயங்கள் ஆசை அபிலாசைகள் இது எல்லாமே நிறைவேறக்கூடியான அமைப்புகள் இருக்கு பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப சூப்பரான மாசமா இருக்கு நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே நடக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு உங்களுக்கு உங்களுக்கு இது வரைக்கும் சொத்துக்கள் வரலைனாலும் பூர்வீக சொத்துக்கள்லாம் வர்றதுக்கு உண்டானது அதே மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்குறது புதுசாக ஒரு விஷயங்களை ஸ்டார்ட் அப் பண்ணுறது நீங்கள் நினைச்ச விஷயங்கள் எல்லாமே நிறைவேறது அதே மாதிரி ஃபேமிலி சப்போர்ட் கிடைக்கிறது உங்களுடைய காதல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் மாறி காதல் நல்ல அதிர்ஷ்டமான காதலாக மாறுறது கிட்ட இருந்து ஆதரவுகள் வர்றது இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு கணவர்கிட்ட நீண்ட நாளாக இருந்த பிரச்சனைகள்லாம் மாறி ஒற்றுமை நிகழ்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது ஒரு சிலருக்கெல்லாம் புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும் நல்ல அதிர்ஷ்டமான மாசம் கலைத்துறையில வந்து மிகப்பெரிய லெவல்ல உயரமாக போறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு நிறைய வெளிநாடுகளுக்கு சென்று காசு பணம் சம்பாதிக்கிறது பேர் தொட்டது எல்லாமே நல்ல பேர் ஈஸியா பப்ளிசிட்டி ஆகிறது மக்களால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கலைஞரா மாறுறது ஆக்டிங் ஃபீல்டுல இருக்கவங்களுக்குலாம் இது சூப்பரான டைமு அதே மாதிரி வந்து அரசாங்க துறையில இருக்கக்கூடியவங்க அரசாங்க உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு இது சூப்பரானது ஒரு சிஸ்டம் கிடைக்கிறது அரசியல்வாதிகளோட தொடர்பு ஏற்படுறது அது மூலயமா நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுகளை வாங்குறது மாதிரி அவங்க மூலயமா காசு பணம் சம்பாதிக்கிறது மக்கள் கிட்ட நல்ல பேர் எடுக்கிறது இந்த மாதிரி வந்து ஒரு நல்ல அமைப்புகள் உங்களுக்கு இருக்கு அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு சூப்பரான டைம் பேரும் புகழும் நடக்கிறது இதுவரைக்கும் கடகராசியில இருந்த அரசியல்வாதிகளுடைய நிலைகள்லாம் நிறைய நம்ம பார்த்திருப்போம் ஆனா இந்த இருந்து புதுசா உத்வேகம் தான் ஒரு புதிய பரிணாம வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இருக்கு மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அடைகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு நிறைய மாற்றங்கள் இருக்குங்க நிறைய மாற்றங்கள் இருக்கு நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது அதே மாதிரி மக்களுடைய ஆதரவும் சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கிறது உங்களுடைய ஜாதகத்துல ஏதாவது வலு கிரகங்கள் இருந்தா அதை வலுப்படுத்திக்கங்க நிறைய பரிகாரங்கள் பண்ணுங்க ஈஸியாக வெற்றி பெற முடியும் உங்களுக்கு இருந்து கெட்ட பேர்களாக மாறி அப்படியே பொதுமக்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி மாத்திக்க முடியும் அதுக்கு நீங்க தாந்திரிக பரிகாரங்கள் பண்ணிக்கோங்க அரசியல்வாதிகளுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க கட்டாயம் நான் தாந்திரிக வழிபாடுகள் சொல்றேன் அரசியல உங்களுக்கு உயர்வான நிலைக்கு கட்டாயம் உறுதியாக வந்துருவீங்க நீங்க பொதுவா கடகராசிக்கு காசு பணம் சொத்து சேர்க்க இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்